எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, ஒரு மரவள்ளி கிழங்கை வச்சு ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான். இந்த மரவள்ளி கிழங்கு வந்து இந்த சீசனில் நல்லா கிடைக்கிது. எப்போ கிடைக்குதோ இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா இந்த தோலெல்லாம் சீவி எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அந்த கேரட் துருவுறதுல இருக்கு இல்லையா, அதில் நல்லா துருவி எடுத்துக்கணும் இந்த மரவள்ளி கிழங்க. பாருங்கள், இதுலேயே நல்லா தண்ணி சத்து நிறைய இருக்கும். நம்ம இதை ஒரு பவுலில் மாற்றிட்டு இப்போ எந்த தண்ணியும் ஆட் பண்ண வேண்டாம். இப்போ ஒரு பல்லாரி வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் சின்ன துண்டு இஞ்சியை வந்து துருவி வச்சுருக்கேன். மல்லி இலை போடும்போது நல்லா ஃப்ளேவராக இருக்கும். இப்போ வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவரு, 2 ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு, ஒரு 5லேருந்து 6 ஸ்பூன் வர்ற அளவுக்கு கடலை மாவு போடணும். இது கரெக்டாக இருக்கும். 5லேருந்து ஒரு 6 ஸ்பூன் வர்ற மாதிரி கடலை மாவு. இப்போ டேஸ்ட்டுக்கு தகுந்த அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. போட்டு காரத்துக்கு வந்து வத்தப்பொடி வேணால் ஒரு ரெண்டு மிளகாவும் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். நான் வத்தப்பொடி மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி எதுவுமே சேர்க்காம அந்த கிழங்குல நல்லா மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா நல்லா கோட்டாகி வந்துடும். யூஸ்வலாக செய்கிறதோட இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்லா டேஸ்டியாக இருக்கும். டீக்கு, அதுக்கப்புறம் மத்தியானம் லன்ச் டைமில் ஒரு சைட் டிஷ்ஷுக்கு நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து நல்லா மொறு மொறு நல்லா வரும். அரிசி மாவெல்லாம் போட்டதுனால நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ நான் எண்ணெய் சட்டியை வந்து காய வச்சிட்டேன். எண்ணெய் சூடானோடனே ஒரு சின்ன சின்ன உருண்டையாக அப்படியே போட்டுட்டு வந்துடலாம். சின்ன சின்னதாக போடும் போது நல்லா கிறிஸ்பியாக வரும். நல்லா எண்ணெயில் நல்லா முருகி வரும். இப்போ ஃபுல்லாக போட்டுட்டு இப்போ எதுவும் டிஸ்டர்ப் பண்ணாமல் இப்போ நல்லா திருப்பி விட்டுறலாம். மேல் பக்கத்தை திருப்பி மாற்றிட்டு நல்லா வெந்து வந்துட்டு நல்லா கலர் சேஞ்ச் ஆனோடனே எடுத்துட வேண்டியதான். இந்த ஸ்டேஜில் எடுத்துட வேண்டியதான். நல்லா கிறிஸ்பியான மரவள்ளி கிழங்கு பக்கோடா ரெடி ஆயிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Avanum matrum Nanum சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வந்து நீங்கள் சாப்பாடுக்கு சைட் டிஷ்ஷோட எல்லாம் சாப்பிட்லாம். மரவள்ளி கிழங்கு வந்து டைஜஷனுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. வயிற்றில் இருக்கிற கிருமி பூச்சிகளெல்லாம் இது கொல்லும். அதனால் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.